तार दर दर दारो तार दर दर तो तार दर दर तारा रो दर दर तारो नारायण रानो तारो நல்ல நாரண வைகுந்தமோ ராணோ வைகுந்தமோ கைலாசநாத கன்மியோ செல்வ முதலான சீமானோ சிவ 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 மூதலோ அல்லல்ல கீங்கரசும் அரியோன் மிக பெத்த நரிதானோ தெய்வ பெருமா தான் பெற்ற கந்தோ சீதை மாதுதான் பெற்றதன்றோ மை ஹரிநாதன் பெற்றதன்றோ விஷ்ணு மதபரன் பெற்றதன்றோ ஈசர்மை தூணர் பெற்றதன்றோ இரவாத்திரு மாது பெற்றதன்றோ மாயே திருவுளம் மான வை குண்ட ராஜகன்றோ வேத குருநாதன் பெற்றோ வீரலட்ச கந்திரோ சீவை குருதாயரேந்திரகந்திரோ செய்வைகுந்தராஜகந்திரோ கிருஷ்ண மகநாதன் பெற்றகந்திரோ கிருவை குருநாத கண்மணியோ விஷ்ணு மதநாதன் பெற்றதன்றோ வீரல சீமியன்றோ நாட்டு குடையதோர் நாரணரின் நல்ல பாதனோ வைகுண்டனோ முதலானோ முதலானோதாரோ ராஜ ராஜதானோ மூல சிவநாதன் பெற்றதண்டோ ஒரு கூடை காழ்வானோ நாலு வேதம் தாண்டி முறை நடத்தி ஒரு ஊடை கால்வானோ தரும திரவானோ தாரோ தந்த வைகுண்ட தாட்டிகனோ மகர சீதையாள் வயிற்றிலு வளர்ந்த வைகுண்ட மாமணியோ சிவகோபுரம் அளவில் பதி அதிக பதிகண்டு வந்தவரோ கண்ட கோபுரம் தளிமரமும் சதுர மேடைகள் கண்டவரோ சங்கம் மகிழவே வந்தவரோ சகல கலை தமிழாராய்ந்தவரோ உலகம் பதினாலும் ஒரு கூடை குளி ஒரு தொல் மொழிக்கால வந்தவரோ இலகு பிரகாச சுவடிகொண்டு இலங்கும் பதியாள பிறந்தவரோ வம்பு கலியூக குலமாருக வைந்தேற்பதினால வந்த வேறோ அம்பு கணை இல்லாமலே அறுக்க வந்தாரோ கலிதனையும் கூட படைகள் துணையில்லாமல் புறம்பை அடக்கவே வந்தவரோ சாட தலையாரி வந்தில்லாமல் சதைக்க வந்தாரோ கலியூகத்தை வாழு ஆயுதம் எடுக்காமலே பதிக்க வந்தாரோ கலியூகத்தை ஓழு தேளை திரகங்களை கொல்ல வரம்ப வைகுண்டோ காணா குருநாத வைகுந்தரோ சாதி தர் குந்தலையாரியோ காணா கருவான குருமூலமோ கர்த்தன் காரி கடவுள்தானோ நீத குலங்களை கருவருக்கே செடிய நாராயணர் பெற்றோ தோச புளிச்சாரி குலமாறுக திருமால் நாராயண பெற்றோ இன்ப தருதேசம் எல்லா குள்ளால பிறந்தவரோ நாமம் பெரியதோர்வை உண்டரின் வந்தவரோ தெய்வ பாலர்கள் சிறந்து போற்ற சீமை அரசால வந்தவரோ நெய்வரம்பரின் முறை நாடத்தி மேன்மை செங்கோல் மூடி தரித்து பெரியோனோ வைகுனோ பெரிய பூமேடை பொலுவீரனோ தரும வரம்புங்கை தவறாமல் रणी अर वई कुंदरो रासी पेकोले वेंस कई दानो मूल शिव मन गनो கைகி தரணம் கூற தரன் ஒரு கூடை கால்வானோ வையம் அளந்த தோர் மதலை என வந்த வைகுமோ கரும பதியாலும் வைகுண்டரே சானார் கண்கூலம் மனவரோ அலைந்தும் அலைந்ததோ சான்றோர்க்கி அதிக விதி கொண்டு பிறந்தவரோ ராணா நாயகமோ தர்மம் தேவி பிறந்தவரோ வேறோ கோனாதுரை கொண்டு வந்தவரோ பதியாள பிறந்தவரோ ஏழு யுகபர கணக்கு எல்லாம் எடுத்து நடு தீர்க்க பிறந்தவரோ ஆளும் வைகுண்ட பதியாளவே அரிய வைகும் விரந்தவரோ வீர வீராதி வீரந்தானோ வீரசூரநாரீந்த கண்ணோ சூரசூராரி சூரந்தானோ சூரநார்வெத்த கண்மணியோ நாத நாராயணர் பெற்ற கண்ணோ நாதமணிநாதன் பெற்ற கண்ணோ சீதை குறிநாதன் பெற்ற கண்ணோ சீதை மணவாழன் பெத்தோ ஏ சிவநாதன் பத்தோ திரவாதிமூர்த்திபத்தோ தார ஜரதாரத்தாரோ தார தரதார தாயாரோ